எக்கா, இப்ப இந்த அம்புஜ மாமி எங்க தான் இருப்பாங்கன்னு தெரியாத நம்ம பட்டில தெரு தெருவா அலைஞ்சிட்டு கிடக்குறோமே. ஏக்கா எங்க இருப்பாங்க? ம், எங்க போய் அந்த பொம்பளை கேட்கறது நம்ம கேள்வி. ம், உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறதால அங்க போய் கேட்க முடியாதுக்கா. உன் மாமியாக்காரி ஒண்ணு சும்மாவே விடாத பத்துக்கா. ம், இப்ப என்னதான் பண்றது? எட்டி அதே தாண்டி எனக்கு ஒன்றும் புரியாம நான் வந்துகிட்டு இருக்கிறேன். ம், முதல்ல நம்ம அந்த டயானாவை தான் கேட்டிருக்கணும். சரி, இந்த பார்வதி சொல்லியிருக்காளா என்னவோன்னுட்டு தான் இப்போ போய் அந்த அம்புஜத்தை கேட்க போறேன் பார்த்துக்கா. இன்னைக்கு என் வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தா என்ன, உங்க வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தாங்க என்ன டி? ம், இன்னைக்கு அந்த பொம்பளைய வெளில கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு கை இல்லை கை பார்த்துட்டு தானே வழி வேற வழிக்கு போகணும். ம், ஏட்டி நம்ம பட்டில் எப்படி செவணும்னு சும்மா கிடக்குறோம். நம்மளை பார்த்து அது என்ன நினச்சிக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே. ம், என்னதான் சொல்லி சொல்லி ஊர் ஃபுல்லாக அதான் வைக்கிதா என்னன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும் டி. தெரிஞ்சுக்காம ஒரு பக்கம் நவரக்கூடாது பார்த்துக்கா. ம், ஏட்டி நான் பக்கத்து வீட்டுக்கு ஆரிட்டி, நான் என்னடி அதுக்கு கொடுமை பண்ணிவிட்டேன் அந்த அத்தைக்கு? ம், ஏதோ அவ மருமவ தான் ஓடி போயிட்டா, நம்மளும் அவங்க உங்க வீட்டுக்கு ஓடி போகணும். எதை என் மாமியாக்காரி கொடுமைப்படுத்துறவளா இருந்தாலும் பரவாயில்ல, நான் சகிச்சுக்கிட்டு என் புருஷனுக்கு என் புள்ளிகளுக்காகவும் நான் இருந்துகிட்டு இருக்கிறேன். ம், என்ன காரணத்துக்கு அது இந்த மாதிரி கேடுகட்ட வேலை பார்க்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படி இன்னைக்கு. இல்லைன்னு வச்சுக்க, இன்னைக்கு எனக்கு வர்ற கோவம் அப்படி கோவம் வருது. இல்லைன்னா அதை இழுத்து போட்டு சாத்தணும் பார்த்துக்க. ம், அந்த மாமா கொஞ்சம் நல்லவருன்றதுக்காக நான் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கிறேன். என்னை பார்த்தாக்கா அதுக்கு எப்படி தெரியும்னோ தெரியலடி. ஏட்டி சொல்லி இங்க இடிய உளுந்த மாதிரி நான் கடந்துக்கிட்டு துடிக்கிறேன். ஏட்டி சித்த பாம்புக்கு சமம்டி அந்த பார்வதி அவளை போய் சுத்தி பிடிக்க பாக்குறா. ம், இந்த பொம்பளைய கேட்க போவோன்றதுக்கு என்னடி இவ வாயில இருந்து ஒண்ணு கூட வாய் வர வார்த்தையே வர மாட்டேங்குது. ஏட்டி சாயா, இவ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறான்னு தெரியலையே. ஏட்டி சொல்லி உனக்கு என்னதான் ஆச்சு, ஏன் அப்படி சடமாட்டம் நிக்கிற? ம், ஏட்டி அவன் நம்மள மூணு பேரையும் அசிங்கப்படுத்தி ஊரு ஃபுல்லா சிரிப்பா சிரிக்க வச்சிருக்கிறாட்டி. இன்னைக்கு போய் அவளை ஒரு கையை பார்க்கணும்ட்டு நாங்க பேசிக்கிட்டு வரோம். நீ என்ன சிந்தனையில வரன்னு தெரியல எனக்கு. ஏட்டி என்ன ஆச்சு உனக்கு?
எக்கா என்ன ஆவ போகுது? என்ன ஆயிடும்னு நீ நினைக்கிற சொல்லு பார்ப்போம். நம்ம எத்தாவது ஒன்று போய் கேட்போம், அந்த பொம்பளையும் இல்லைன்னு சொல்லி ஒரு ட்ராமாவை போட்டு உன் மாமியாரையும் என் மாமியாரையும் கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கோம். ரெண்டாவது நம்ம போய் பேசணும்னு வச்சுக்கோ, ஊரையே கத்தி ஒப்பாரி வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு வந்து தெருக்காரங்கெல்லாம் நம்மள நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறது? நம்ம இப்போ போய் திட்டலாமா வேணாமா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் நான் பிளானை போட்டுக்கிட்டு வரேன். நீ என்னென்ன கோவப்பட்டு என்னைய என்ன பண்ண சொல்கிற? ம், அங்கே கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படலை, இங்கே வந்து எனக்கு கோவப்படுனா நான் என்ன பண்ணுறது? அதான் யோசிச்சுக்கிட்டு அறிவாளித்தனமாக என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு வரேன். நீ என்ன திடீர்னு என்கிட்ட ஏறி உழுவுற? ஏக்கா ம், எல்லாம் எனக்கு புரியுதுக்கா, புரியாமலா இருக்குது? என்னையும் தான் கேள்வி கேட்டு ஊர் ஃபுல்லாக சிரிப்பாக சிரிக்க வச்சிருச்சு. மூணு பேரும் போனாலுங்க மூணு பேரும் போனாலுங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காளுங்க. ம், இவ்வளோ வீட்டுக்கே அடங்க மாட்டாளுவோ, ஆம்பளை இவளுக்கு சமம்னு என்ன பேச்சா பேசுது அந்த பே அந்த அம்புஜம் மாமி. நான் என்ன சும்மாவா விட்டுருவேன்னு நினைக்கிற? நான் யோசிக்கிறேன்க்கா, என்ன யோசிக்க விடுங்க. ரெண்டு பேரும் ஆத்திரத்தில் குதிக்கிறீங்க, நான் பொறுமையாக இருந்து யோசிச்சாதான் ஏதாவது அறிவுக்கு எட்டுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் எதுக்கு இப்போ கத்திக்கிட்டு கிடக்கிற கடந்துக்கிட்டு? கம்முன்னு வா, நம்மளால முடியாது எத்தும் கிடையாது பார்த்துக்கா. இன்னைக்கு அந்த அம்புஜத்துக்கு வைக்கிற ரிவிட்டு இருக்கு பாரு, ரிவிட்டு, அது யாராலையும் தடுக்க முடியாது.
ஓ அப்படியாட்டி, சரி சரி, நீ என்னமா அமைதியா வந்த உடனே எனக்கு ஒரே ஆத்திரம் தாங்கல பத்துக்க.
ஏட்டி அவ அந்த வேலைலாம் பார்த்தா நம்ம இவளை பார்வதியா போய் அம்மா கேள்வி கேட்டு வரான். இவ என்னட்டி வாயை மூடிட்டு கம்முன்னு வராள குத்து உலக்க மாதிரி. போய் இந்த பொம்பளை கேள்வி கேட்கறதுக்கு இவன் என்னட்டி செவுன்னு இருக்கிறாள நான் நினச்சிக்கிட்டு தாண்டி வரான். ம் இல்லைன்னா என்ன எல்லாத்தையும் முன்கூட்டியே நீ என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஏன்டி உன்னை திட்ட போறேன்?
சரி சரி, கொஞ்ச நேரம் அந்த கோவத்தை தூக்கி ஓர வை. இங்கே செத்த நேரம் உக்காந்துருந்து ஏதாவது திட்டம் திட்டிட்டு போவோம்க்கா. யாராவது ஒரு ஐடியா கொடுப்பாங்க, வா உக்காருவோம். நேராக இந்த முனியாமாத்த வீட்டுக்கிட்ட வந்தாதான் எனக்கும் உக்காரணும்னு தோணும் பத்துக்க. செத்த வா உக்காருவோம்க்கா. ம் ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் வாக்கா.
ஆமாக்கா, எனக்கும் காலு கையெல்லாம் வலிக்குது. இந்த பொம்பளைங்க இங்க மாத்தி அங்க மாத்தின்னு நம்மள சுத்து அடிக்கிறாளுவோ. ம் என்ன பண்றதுன்னு தெரியல. காலு கையெல்லாம் விட்டு போகுது. ம் பக்கத்துல எதுவும் ஒரு பேக்கரி கூட கிடையாது பத்துக்க. ஏதாவது வாங்கி திங்கலாம்னா. ம் பசியும் எடுக்குது. சித்த உட்காருவோம். ம் போவோம் இருக்கா? சரி சரி உட்காருங்க டி. நான் மட்டும் என்ன பண்ண போறேன்? எனக்கும் தான் வலிக்குது. ஒல்லியா இருக்கிற உங்களுக்கு எம்மா வலி வலிக்குதுன்னா குண்டா இருக்கிற எனக்கு எம்மா வலி வலிக்கும். தாங்க முடியல, முட்டு வலி விட்டு போகுது. இந்த மனுஷன் ஆஸ்பத்திரிக்கு செத்த கூட்டு போயா என்னை கொண்டு போய் விடு. செத்த விட்டீங்கன்னா நான் போய் ஆஸ்பத்திரியில் காட்டுக்கிட்டு வீட்டுக்கு போவேன்றதுக்கு இட்டுக்கிட்டு போக மாட்டார் டி. என்னமோ என்ன கூட்டுக்கிட்டு போனாக்கா அவருக்கு மான குறைச்சலா இருக்க மாட்டுக்கு. என்ன பண்றது, எல்லாம் நம்ம தலையெழுத்துன்னு கம்முன்னு இருக்க வேண்டியதா இருக்கு. ம் வீட்டுல ஊறுபட்ட தொல்லை, அதை மீறி வெளில செத்த நேரம் உட்காந்து கதை பேசலாம்னு வெளில வந்தா நமக்கு வெளியில எம்மா பெரிய தொல்லை. நம்ம எங்க தான் போறதுன்னு தெரியல டி. ம் ஏட்டி இந்த மருந்து, இந்த மூட்டு வலிக்கு ஒரு மருந்து ஒன்று வாங்கிட்டாங்க டி, காசு தரான். ம் வலிக்குது டி. என் புருஷனும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு. இந்த சூழி குட்டியும் அவ அக்கா கிட்ட சொல்லி ஒரு மருந்தை ஒன்று அனுப்பி விடுக்கா, அம்மாவுக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறா. ம் இந்த பொம்பளைங்க ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு என் உயிரை ஊழியத்தை எடுத்து கொட்டிக்குதுங்க. என்னதான் பண்றதுன்னு தெரியல டி. ம் வலி தாங்க முடியல டி, உயிர் போகுது.
ஏக்கா, நீ உன் புருஷன்கிட்ட மருந்து கேட்டானா என்ன தெரியுமா சொல்லுவார் அவரு? ஏட்டி நீ மருந்து வாங்கி தடவிக்கிட்டு ஊரு ஃபுல்லாக சுற்றிட்டு வர்றதுக்கு நாங்கள் தான் கிடைச்ச மாட்டி, மருந்து கிடையாது ஒன்றும் கிடையாது, நீ வீட்லயே கடை எங்கேயும் போவானான்னுட்டு தான் உனக்கு மருந்து வாங்கி தர மாட்டுறாருன்னு நினைக்கிறேன் நான். இல்லைன்னா நம்ம தான் ஊரையே சுற்றி வந்துடுறோமே. இப்போ பாரு, அந்த கடைசியில் இருக்கு பார்வதி கடை, அங்கிலேருந்து இந்த கடைசிக்கு வரோம், இன்னும் வீட்டுக்கு வர போகணும். நம்ம இந்த ஊரையே ரவுண்ட் அடித்த மாதிரி இருக்குது. பார்க்குறவங்க கண்ணுக்கெல்லாம் என்ன தோணும், நம்ம எல்லாம் சுற்றிக்கிட்டு கிடக்குறோம், இவ்வளோ வீட்டில் குடும்பம் பண்ணுறதில்ல, இவ்வளோ இப்படி சுற்றிக்கிட்டே கிடக்குறாள்வோன்னு சொல்லுவாங்க. இதை மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த அண்ணன் உனக்கு மருந்து வாங்கி தர மாட்டேன்னு சொல்லுதாட்டுக்குக்கா. எனக்கு இப்போ தான் புரியுது.
சொல்லங்காட்டிலையும் அதையும் சொன்னாரு டி சொல்லி. ம் என் புருஷன் ம் என்ன சொன்னார் தெரியுமா? வலிக்கிற மாதிரி. அதை உங்ககிட்ட சொன்னா எனக்கு தான் வெக்க கேடுன்ட்டு சொல்லல டி, மறைச்சு விட்டான். நீ கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிட்ட டி. ம் என்ன சொன்னாரு? ஏட்டி உனக்கு கால் வலிச்சா பரவாயில்ல டி, வலிச்சு கடை அப்படியே வீட்டில். ம் உனக்கு மாத்திரை மருந்து தான் ஒரு கேடு. பத்தாயிரத்துக்கு ஆயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து போட்டு தடவி உனக்கு சரி பண்ணாலும் நீ வீட்டை விட்டு வெளில போக மாட்டேனா இருக்க போற. இப்படி சுத்துறதுக்கு எதுக்கிட்டி உனக்கு மருந்து? எப்படியோ எக்கடை விட்டு போ. உனக்கு மருந்தும் கிடையாது ஒன்றும் கிடையாது. நீ வீட்லயே நிரந்தரமா உட்காருனா உனக்கு கால் ரெண்டும் ம் வலிச்சு உக்காந்து போகணும் டி அப்படின்றாரு டி. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத யாட்டி ஊரு ஃபுல்லாக சுத்துறோம்ட்டு இது மாதிரி பொண்டாட்டிக்கு கால் விளங்கக்கூடாதுன்னு எந்த மனுஷன் ப பயப்பிள்ளையாவது இப்படி யோசிக்க மாட்டி? ம் சொல்லுங்கட்டி பார்ப்போம். எல்லாம் என் புருஷன் சரியான விஷம் பார்த்துக்கா. ஆ என் மாமியாக்காரிக்கிட்ட இருக்கிற விஷம் அத்தனையும் என் மா என் புருஷன்கிட்ட இருக்குட்டி. இந்த புருஷன்கிட்ட இருக்கிற கோணம் அத்தனையும் இந்த குட்டி இருக்கிறாள் சின்ன குட்டி சூழி அவகிட்ட இருக்குட்டி. என் பெரிய மாவ என்ன மாதிரியா டி. ம் ஒருத்தவங்க கிட்ட ஒன்று சொன்னாலும் நின்று மரியாதை கேட்டுக்கிட்டு அத்தனை கதையும் செய்யுவா, வேலை சொன்ன சொல்லுவா பார்த்துக்கா. ஆ அப்படி சொல்லுவா அப்படி. ம் அவ போய் உக்காந்துக்கிட்டா பாருங்கள, அவ உக்காந்ததுலேருந்து தாண்டி எனக்கு நேரம் சரியில்லை. நேரம் நான் எத்தாத்து ஒன்று பண்ணேன்னா அவ இதை செய்யாத அதை செய்யாதுன்னு என்னை அடக்கி வச்சுக்கிட்டு இருப்பா. இப்போ என்ன அடக்கிறதுக்கு கூட அவ இல்லை. அவ இருந்தா தாண்டி எனக்கு இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாத கரெக்டாக இருக்கும். ம் இந்த சூளி குட்டி நேரத்துக்கு நேரம் ம் இந்த ம கூடா பாம்பு இருக்கு பாரு. ஆறு மாதத்துக்கு அந்த பக்கம் தலை, ஆறு மாதத்துக்கு இந்த பக்கம் தலை, என்ன கதையா? இவ எப்போ பார்த்தாலும் அவள் அப்பா பக்கம் போவா, ம் பத்தாத்துக்கு அவள் ஆயா பக்கம் போவா, பத்தாத்துக்கு ஏன் பக்கம் வருவாட்டி. மூணு பேர்கிட்ட எதுவும் கா காரியம் ஆகணும்னா வருவாட்டி, இல்லைன்னா வரவே மாட்டா பாத்துக்கோ. பக்கா பக்கா கிரிமினல் நான் பெற்று வச்சுக்கிறேன் இந்த கடைக்குட்டி.
ஆமா ஆமா, நீ சொல்லிக்க சத்த, இந்த சூழியவாவது ஒரு கணக்குல வச்சுக்கலாம். ஏன் மாவான் இருக்கிறான் பாரு, ஐயையோ ஒன்றும் சொல்ல பத்தாது. ஒட்டனே அழுதுகிட்டு என் மாமியார்கிட்ட போய் சலுவுக்கு போயிடுவான் பார்த்துக்கக்கா. ம் எத்தாவது ஒன்று வாங்கி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. இந்த டிவியை போட்டு உடச்சி விட்டாங்க்கா போன மாதம். ம் அதுக்குன்னு அவங்க அப்பாரு போய் நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வாங்கிட்டு வந்து மாட்டினாரு பார்த்துக்குங்க. அவன் ஒரு பயலாக இருக்கிறானன்ட்டு போட்டு அத்தனையும் போட்டு ஒட்ட உடனே உடைக்கிறான். அவனுக்கு கோபம் வராத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க என் புருஷனும் என் மாமியாக்காரங்களும். என்னத்த அதுக்குன்னு இப்படியாக்கா பாசத்தை கொட்டி வச்சு இவன் இந்த மாதிரி பயலை பார்க்குறான், எனக்கும் பயலாச்சே ம் ஒரு புள்ளியாச்சன்ட்டு நான் ஒரு வார்த்தை கூட அவனை சொல்கிறதுக்கு எனக்கு மனசு வரமாட்டேங்குது பார்த்துக்கோ. ம் எத்தாவது ஒன்று நம்ம பண்ணி விட்டோன்னா மொத்த கேள்வி கேட்கறது அவனை தான்க்கா இருக்குது. என் மாமியாரும் என் புருஷன் கூட என்னை கேட்கறது இல்லை பார்த்துக்கோ. வெளில போனால் ஏட்டி லேட்டாக வர, எங்கிட்டி போயிட்டு வர, ஏதாட்டி பண்ணிட்டு வர நீ கேட்கறதே கிடையாது. இவன் என்ன அப்படி கேட்கறான்க்கா வர வர, எனக்கு அதுக்கே பயமாக இருக்குது பார்த்துக்க. அதுக்கு தான் இப்போல்லாம் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் லேட்டாக வரேன் பார்த்துக்குங்க. இல்லைன்னா சீக்கிரமாக வரத்துக்கு எனக்கு என்ன பிரச்சனை? இவன் லீவு நல்லா வீட்டில் இருந்தாலே எனக்கு பெரிய தொல்லைக்கா. ம் ஒன்று கூட செய்ய விட மாட்டான் என்னைய. ம் கம்முன்னு உட்காருமா என் பக்கத்தில், நீ எங்கேயும் போகக்கூடாது, எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருன்னு சொல்லி நம்மளை லாக் பண்ணிடுவாங்க்கா. அவன் தூங்குனா தான் என்னால் வர முடியும் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்துடுதுவா இந்த குட்டிவா.
ஏக்கா ம் நம்ம இப்போ என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கிறோம்? நீங்க ரெண்டு பேரும் என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏட்டி சொல்லி மாட்டா வீட்டு கதையை பத்தி இப்பயெல்லாம் பேசணும் மாட்டி. நம்ம எத்தனை வாட்டி பார்க்குறோம் பேசுறோம். அப்ப பேசிக்கிறது இப்போ இந்த அம்புசத்துக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு ஒரு முடிவு எட்டுங்க. என்ன நின்றுக்கிட்டு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ஐயா ஐயா என்னத்தான் பண்றதுன்னு தெரியல உங்களை வச்சுக்கிட்டு. இந்த அம்புசம் இதுமாரி வேலை பார்த்துருக்காள, அவளை போய் இது உண்மையா பொய்யான்னு அவளை சிண்டை இழுத்து பிடிச்சி கேட்கலாம்னு எனக்கு ஆத்திரம் வருது. நீங்க என்னன்னா மாட்டுக்கட்டு மேல நின்றுக்கிட்டு எல்லாம் வீட்டு கதையை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க.
சொல்லங்காட்டிலையும் உனக்கு கோபம் இருக்க தான் செய்யும். யாக்கா ம் இவ வீட்டில் தான் நம்ம கொண்டு போய் வாடகைக்கு விட்டோம். ம் இவ தான் எல்லாமே பார்த்து வச்சுக்கிறான்னு ஊரில் பாதி பேர் பேசுகிறாள்வோலாம். பின்ன நம்ம சயாவுக்கு ஆத்திரம் வராமலா இருக்க போகுது. அவள் ஆத்திரத்துலேயும் ஒரு நியாயம் இருக்குக்கா. சொல்லங்காட்டிலையும் உட்கார வேணாம், நேரம் ஆயிடும் போல் இருக்கு, வாக்கா போவோம்.
ஆமாட்டி சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கு கூட பேரு கொஞ்சம் கம்மி பத்துக்க. இந்த செய்யா மாட்டுக்கு தான் ரொம்ப பேர் கெட்ட பேரு அதிகமா போச்சு. ம் இவளும் வாடகை வீடு என்கிட்ட இருக்குக்கான்னு வாயை ஊறிக்கிட்டு வாடகைக்கு வாயை பொழந்து புட்டு இன்னைக்கு எல்லாம் நிக்கிற மாதிரி தொக்கா. ஒரு மாடு வரலையே அன்னைக்கு இந்த பயலுக்கும் குட்டிக்கும் ஒரு வீடு கொடுப்போம்னு. ம் அப்படியே ஒன்று நடந்தாலும் நம்மளும் கொடுக்கலனாலும் இந்த ஊருக்காரிவ ஒரு குட்டியும் பையனும் வயசு புள்ளி வளாச்ச எங்க போவாங்க ஏதா பண்ணுவாங்கன்னு ஒரு சூடு சொரணம் இல்லாத ஒரு வீடு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க இந்த ஊருக்காரங்க. ம் சரி, நமக்காவது ஈரம் இருக்கன்னு நம்ம கொடுத்துப்புட்டோம். இதனால விளைவை நம்ம சந்திக்கிறோம் தான். அதுக்காக என்னடி பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ம் என்ன நம்ம விளைக்கிறோமோ அதை தாண்டி நாளைக்கு நம்ம அறுப்போம். இன்னைக்கு நம்ம நல்லது செஞ்சிருக்கோம், நாளைக்கு நம்ம புள்ளிகளோட வாழ்க்கை நல்லா இருக்க முட்டி. சையா கோச்சிக்காத, கவலைப்படாத, வா. உனக்கு ஒரு கஷ்டம்னா எங்களுக்கும் ஒரு கஷ்டம் தான். இன்னைக்கு இந்த அம்புச்ச ம மண்டையை பிடிச்சி உலுக்கி எடுத்துடுறோம், வாங்க போவோம். ஆமா வாங்க போவோம் வாங்க போவோம்னு இங்கே நின்றுட்டு கிடக்குறீங்க. எனக்கு ஒரே ஆத்திரம் வருது பாத்துக்கா. சீக்கிரம் வாக்கா போவோம்.
சரி நடட்டி.
எக்கா என்ன நான் போய் கூப்பிட்டா என்ன அந்த அம்புஜத்தை? என்ன ரெண்டு பேரும் பயந்துக்கிட்டு நிக்கிறீங்களே வீடு கிட்ட வந்த உடனே? ஏட்டி யாரை பார்த்து பயந்தன்ற? நாங்க ரெண்டு பேரும் இதை யோசிச்சுக்கிட்டு நிக்கிறோம் டி. ம் என்னடி இவ பயந்துட்டேன்னு சொல்றாள? மொத்த ஆளா நான் போய் கூப்பிடுறேன், எட்ட போ. நீ தான் முதல்ல கூப்பிடு, நான் தான் கூப்பிடுறலாம் கிடையாதுக்கா. வாக்கா போய் மூணு பேரும் கூப்பிடுவோம். ம் அந்த அத்தை என்னென்ன வேலை பார்த்து வச்சிருக்கிறாங்க. ம் ஊரு ஃபுல்லாக போய் நம்மளை அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ம் எப்படி தான் நம்ம சும்மா பொறுத்து போகிறது? ஏத்தோ என் மாமியார் செத்து போச்சு இருந்ததுன்னா இன்னைக்கு என்னைய அவ்வளவு தான் என் சிண்டை அறுத்து விட்டுருக்கு ரோட்டில் என்னைய. ம் அதெல்லாம் எனக்கு எவ்வளோ அசிங்கம் ஏற்படுத்தி விட்டுருக்கோம். ம் ம் இதோட சவகாசலாம் தான் உன் மாமியாருங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு உன்னையும் அவளையும் உம்மா கேள்வி கேட்குது. ம் இதெல்லாம் எப்படிக்கா இது மாதிரிலாம் இதை ஏற்றுக்க முடியுதாக்கா எங்கேயாவது? ம் இந்த பொம்பளை பண்ணி வைக்கிற அநியாயத்தினால இவ மாரமா ஓடி போயிட்டா, அதுக்கு எல்லாரும் நம்மளை பலிகடாவாக்கா? ம் இது சரியான மாமியார் சைக்கோ படுறக்கு. வாங்க சும்மா விடக்கூடாதுக்கா. நம்மளை எப்படி போகிற வரவெல்லாம் நின்றுக்கிட்டு துக்கம் விசாரிக்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாள், நல்லா இருக்குது. ம் நம்ம என்ன கெடுதலை பண்ணி வச்சுக்கிறோம், ஒரு குடும்பத்தை வாழ்க்கை விளக்கு ஏற்றி வச்சிருக்கோம்க்கா. ம் இதுக்கு போய் இவ்வளோ இந்த ஊருக்கு அறிவை இன்னும் கேவலம் பேசுகிறாளுவோ. ம் இதெல்லாம் யாரால? இதெல்லாம் இந்த அம்புச்சத்தால தானே. வாங்க போய் கேட்போம். எனக்கு தெரியாது இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாரு.
இங்கே பாருங்க, நீங்கள் என்னைய பார்க்குற வரைக்கும் தான் நான் அமைதியாக இருக்கிறேன். முதல்ல நீங்கள் போய் அங்கே கூப்பிடுங்க, அப்புறம் தான் தெரியும் நான் யார் என்ன பண்ண போகிறேன்னு.
ஏட்டி என்னடி நீ வேற பெருசா எதுவும் ப பயமுறுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற? ம் ஏட்டி சொல்லி கொலை கிளை பண்ற அளவுக்குலாம் போய்விடாத டீ. அப்புறம் பாவம் உன் புருஷனும் உன் மாமியா உன் புள்ளெல்லாம் அனாதையா கிடக்க வேண்டியதான் பார்த்துக்க. அந்த அளவுக்குலாம் எதுவும் கோவப்படுத்தாத. சும்மா போய் விசாரிச்சு ஃபர்ஸ்ட் அப்புறமா அது வாயிலேருந்து உண்மையை வர வச்சு அதுக்கப்புறம் சண்டை வாங்கிப்போம். எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்காம எடுத்தவங்க கவுத்தவங்க போய் சண்டை வாங்கிட்டு இருக்க முடியாது பார்த்துக்குங்க. ஆ சரியா அத்தை? ஏ அம்புஜா அத்தை, ஆ, வாங்க வெளியில.
ஏட்டியா ஏ செய்ய மாட்ட, சண்டை வாங்குறதுன்னு முடிவாகி போயிடுச்சு. இதில் என்னட்டி அத்தை பொத்தான்னு என்னமோ உங்கள் அப்பா கூட பிறந்தவங்க மாதிரி ம்? கம்முன்னு வாயை மூடிட்டு கூப்பிடுட்டி வேகமா. உறவு முறையை வச்சு கூப்பிடுறா, உறவு முறை நம்மளை போட்டு அசிங்கப்படுத்தினதுக்கு.
இவ நம்மளை விட ரொம்ப கோவமா இருப்பா போல இருக்க. ம் என்ன பண்ண போறான்னு தெரியல. சரி, எது பண்ணாலும் பண்ணட்டும். இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு அந்த அம்புஜத்துக்கு. ஏன் அம்புஜாத்தா, ஏன் அம்புஜாத்தா, ஏன் அம்புஜா, வாங்க. உங்க லட்சணத்துல உள்ள பூந்துக்கிட்டு விளையாடுவீங்க. ம், ஊர் உள்ள எங்களுக்கு மான அசிங்கப்படுத்தி வச்சுப்புட்டு ம், என்ன மாதிரி வேலை பார்த்துப்புட்டு நல்ல நைஸா உள்ள பூந்துக்கிட்டு இருந்தா ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டீங்களா? யாரா இருந்தாலும் சொல்லிவிடுவாங்க எங்களுக்கு, எங்களை பத்தி என்னென்ன பேசுனதுக்கு. வெளியில வாங்க. அம்மா பயங்கரமா கேள்வி கேட்கறாளா. ம் இன்னைக்கு தான் தெரியுது ஜெயாவுக்கு அம்மா பெரிய வாயின்னு.
இந்த அம்புசம் அம்புசம் ஒழுங்கா வெளில வந்துரு, இன்னைக்கு தான் இருக்கு உனக்கு பெரிய ரகலை. இன்னைக்கு தானே பார்க்க போற. இந்த சுள்ளி யாருன்னு இன்னைக்கு தானே தெரிய போகுது உனக்கு. ம்? ஊர் உலகத்தில் மாமியா மருமூலம் சேர்ந்து இருக்கிறது கிடையாது. ம், உடனே வந்து பிரிச்சு விட்டுறது மாமியா சைக்கோ.
ஐயோ, சொல்லிக்கு ஜெயாவுக்கும் கோவமே வராது. ம் இன்னைக்கு இம்மா கோவப்படுறாளுவோ, இன்னைக்கு எத்தனை தலை உருள போதோ தெரியலையே. அட கடவுளே, எனக்கு வர பயமா இருக்க.